இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனங்கள், ஆண்டவரின் சத்தத்தை நாம் கேட்க முடியுமா? எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஆண்டவரின் சத்தத்தை நீங்களும் நானும் கேட்க முடியும். உதாரணமாக, சொப்பனங்களில் ஆண்டவரின் சத்தத்தை கேட்க முடியும். சுவிசேஷத்தினால் ஆண்டவரின் சத்தத்தை கேட்க முடியும். இயற்கையின் மூலமாக ஆண்டவரின் சத்தத்தை கேட்க முடியும். பரிசுத்த ஆவியின் மூலமாக ஆண்டவரின் சத்தத்தை கேட்க முடியும். விசுவாசிகள் மூலமாக ஆண்டவரின் சத்தத்தை கேட்க முடியும். ஆண்டவரின் சத்தம் எப்படி இருக்கும் என்றால், அது நம் உள்ளத்திலே ஒரு மனிதன் மனிதனோடு பேசுவதைப் போல, ஒரு அண்ணன் தங்கையோடு உறவாடுவதைப் போல, உரையாடுவதைப் போல, ஒரு அப்பா மகளோடு பாசமாய் பேசுவது போல, ஒரு தாய் தேற்றுவதைப் போல ஆண்டவரின் பேச்சு இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் ஆண்டவரின் சத்தத்தை தெளிவாக கேட்டிருக்கிறேன். ஒரு கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மொழியில மட்டும்தான் பேசுவார். வேற மொழி அவருக்கு தெரியாது, இஸ்லாமியர்கள். ஆனால் இயேசு மட்டும்தான் அகில உலக தெய்வமாய் இருப்பதால் உங்கள் பாஷையிலே என் பாஷையிலே நீங்கள் புரிந்து கொள்ளும் விதமாக, நான் புரிந்து கொள்ளும் விதமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அமெரிக்க தேசத்தில் இருக்கிற ஒரு சிறு பிள்ளையை நான் கடந்த மாதம் சந்திக்க இருந்தேன். அவள் என்னோடு பேசிய விதத்தை பார்க்கும் பொழுது அந்த மகள் ஆண்டவரின் பிரசன்னத்தில் நிறைந்திருப்பதை நான் பார்த்தேன். அவளிடத்தில் நான் கேட்டேன், நீ ஆண்டவரிடத்தில் பேசுவாயா என்று. அவள் சொன்னாள், டெய்லி எங்கள் வீட்டில் நைட் ப்ரேயர் இருக்கும். அந்த நைட் ப்ரேயர் முடிஞ்சு நான் என் ரூம் போயிடுவேன். ரூம் போயிட்டேன்னா ஆண்டவர்கிட்ட பேசுவேன். எப்படிம்மா பேசுவேன்னு கேட்டப்ப அந்த பெண் சொல்கிறாங்க, நான் எங்கள் மம்மி டாடிக்கிட்ட பேசுகிற மாதிரியே ஆண்டவர்கிட்ட பேசுவேன். சரிம்மா, நீ பேசுனா அந்த பேச்சு ஆண்டவர் கேட்பாரா?
கேட்பார், நிச்சயமா கேட்பார் என்று அந்த மகள் சொன்னார். இதைத்தான் யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி சாய்க்கின்றன. நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மந்தையிலே ஆடுகளாய் நீங்கள் நான் இருப்பேனேயாகில் நிச்சயமாக அவர் சத்தம் நம் காதுகளிலே விழும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வளர்க்குற நாயை நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறோம், நம்ம வளர்க்குற கோழியை போன்னு கூப்பிட்டா ஓடி வருது. ஆனால் மக்கள் ஆண்டவரின் குரலை இன்னும் கேட்க முடியவில்லை என்று சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் வருத்தமாயிருக்கிறது. நான் தினந்தோறும் ஆண்டவரின் சத்தத்தை கேட்கிறேன். ஆண்டவரின் சத்தத்தின் வல்லமையை நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சத்தம் அவ்வளவு அற்புதமான சத்தம். அந்த சத்தம் உங்களை என்னை காக்கின்ற சத்தம். அந்த சத்தம் உங்களையும் என்னையும் வழி நடத்துகிற சத்தம். அபிரகாமை பார்க்கும் பொழுது அவர் சொப்பனங்களே ஆண்டவரோடு பேசியிருக்கிறார். சொப்பனத்திலே தரிசனம் கண்டிருக்கிறார். முகமுகமாய் ஆண்டவரை அவர் காணவில்லை. உதாரணமாக ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே கர்த்தர் அபிரகாமை நோக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அபிரகாமை பார்க்கிறார். அபிரகாம் கர்த்தரை பார்க்க முடியாது. கர்த்தரின் சத்தத்தை கேட்கிறார். என்ன சொன்னார்? நான் உனக்கு காண்பிக்கும் புதிய தேசத்திற்கு நீ போவாய். உடனே அபிரகாம் என்ன பண்ணாரு? எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, அவ்வளோ சொத்து இருக்குலாம் சொல்லிட்டு இல்லாமல் உடனே ஆண்டவரின் சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறார். அதே தான் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை அபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை அபிரகாம் என்கிற அந்த விசுவாசத்தின் தந்தைக்கு தரிசனத்திலே உண்டாகி பயப்படாதே என்று சொல்லிற்று. சொன்ன உடனே பாருங்க, அபிரகாமுக்கு பயமெல்லாம் போயிடுச்சு. அதே கர்த்தருடைய சத்தம் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது. அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுவிசேஷத்தின் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளினார். கர்த்தர் யாருமே கெட்டு போகக்கூடாது. பிரதம மந்திரியிலிருந்து ஒரு அடிமை வரை அவருக்கு எல்லாம் சமம். அதனால தான் அவர் சொல்றாரு, யாருமே கெட்டு போகக்கூடாது என்று சுவிசேஷத்தின் வாயிலாக உங்களோடு என்னோடு பேசுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா யோவானுக்கு இந்த சுவிசேஷத்தை பார்த்துட்டோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பார்க்கும் பொழுது, தீவுகளே செவி கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிலத்தில் இருக்கும் மக்கள், தீவில் இருக்கும் மக்கள் எல்லோருக்கும் சுவிசேஷத்தின் வாயிலாக பேசுகிறார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவ வசனமெல்லாம் பரிசுத்த ஆவியினாலே அருளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனங்கள் எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் தரிசனத்தோடு மட்டும் பேசாமல் சுவிசேஷத்தின் வாயிலாக உங்களோடு பேசுவார். எனக்கு தினந்தோறும் நான் சுவிசேஷம் படிக்கும் பொழுது, பைபிள் படிக்கும் பொழுது, சுவிசேஷத்தின் வாயிலாக ஆண்டவர் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பார். எனக்கு பைபிள் தெரியாது, நான் பெரிய ஊழியக்காரன்லாம் இல்லை. ஆண்டவரோடு தினம் தினம் உரையாடி உறவாடி, ஆண்டவரே இந்த மக்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் ஆண்டவரே, கற்றுத்தாரும் ஆண்டவரே இந்த வேலைக்காரனுக்கு என்று கேட்கும் பொழுது அவர் கற்று தருகிறார். அந்த கற்று தருதலை நான் புரிந்து கொண்டு உங்களோடு பேசுகிறேன். நான் ஞானி அல்ல, பாவியிலும் பாவி, பெரும் பாவி. நான் ஒரு மூடன், ஒரு முட்டாள். இந்த முட்டாளுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்து பேச வைக்கிறார். நீங்கள் எல்லோரும் படித்தவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், ஞானம் உள்ளவர்கள். ஆண்டவரின் சத்தத்தை நீங்கள் கேட்பீர்களே ஆகில் நீங்கள் அதை வைத்து கொண்டு நிறைய பேருக்கு அன்போடு பேசலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக இயற்கையின் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார். சங்கீதம் 19:1, 2, 3, 4 வசனங்களை பார்க்கும் பொழுது, கர்த்தர் வானம் தேவனை மகிமை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானங்கள் எல்லாம், வானத்தில் உள்ள விண்மீன்கள் எல்லாம், நட்சத்திரங்கள் எல்லாம் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. இது எதை குறிக்கிறது என்றால், தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் வானங்கள் இயற்கை மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. ரோமர் 1:20 காணப்படாத அவருடைய நித்திய வல்லமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வல்லமையை காண முடியாது. இயற்கையான வல்லமை தேவனுடைய வல்லமை. அந்த தேவனுடைய வல்லமை இயற்கையிலே கலந்து காற்றிலே உங்களுக்குள் பிரவேசிக்கிறதா இருக்கிறது. வான மண்டலத்திலிருந்து வருகின்ற நீங்கள் சுவாசிக்கின்ற காற்றின் மூலமாக தேவனுடைய வார்த்தை உங்களோடு பேசும். அடுத்து பரிசுத்த ஆவியின் மூலமாக தேவன் உங்களோடு பேசுவார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அனைத்தையும் நினைவூட்டுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பிதாவாகிய தேவன் அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அனைத்தையும் நினைவூட்டுவார். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் மறந்து போறேன், நான் படிப்புல வீக்காக இருக்கேன், நான் செய்கிற வேலையில என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, என் கணவரோடு எனக்கு நல்ல உறவு இல்லை, என் மனைவியோடு நல்ல உறவு இல்லை, என் பிள்ளைகளோடு நல்ல உறவு இல்லை, ஆண்டவரே எனக்கு கற்று தாரும், ஆண்டவரே நான் கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று நீங்கள் நானும் சொல்லுவோமேயானால் அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் சொல்லிக் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக விசுவாசிகள் மூலமாக தேவன் உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுத்துவார். உங்கள் கணவர் மூலமாக, மனைவி மூலமாக, தாய் தந்தையர்கள் மூலமாக, பாட்டி தாத்தாக்கள் மூலமாக கூட வெளிப்படுத்துவார். சங்கீதம் 29வது சங்கீதம் 7ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தரின் சத்தம் அக்னி ஜுவாலையை பிளக்கும், வனாந்தரத்தை அதிர பண்ணும். ஆண்டவருடைய சத்தம் எப்படி இருக்குன்னா பயங்கரமாக கூட இருக்கும். அந்த சத்தம் அக்னி ஜுவாலைகளை எல்லாம் பிளக்கும், நெருப்பு எரிமலைகளை எல்லாம் கூட பிளக்கும், வனாந்தரத்தை அதிரப்படும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா காடுல ஒரு சிங்கம் கத்துச்சுன்னா காட்டில் எல்லா மிருகங்களும் அதிர்ந்து போகும். அப்போ சிங்கம் நினச்சிக்குமா, நான் தான் அந்த காட்டுக்கே ராஜா. ஆனால் சிங்கத்துக்கு தெரியாது, கர்த்தரின் சத்தம் வருமேயானால் அந்த காடு அந்த வனாந்தரம் எல்லாம் அதிரும். அடுத்து எபிரேயர் 3:16 கேட்டவர்களின் மோசே கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? கேட்டவர்களில் இந்த வசனங்களை விசுவாசிகள் மூலமாக கேட்ட பொழுது கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினோடு எகிப்திலிருந்து புறப்பட்ட யாரும் அப்படி செய்தார்கள் அல்லவா? மோசே மூலமாக, மோயிசன் மூலமாக ஆண்டவர் நிறைய காரியங்களை மக்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு, எகிப்தில் இருந்து வந்த மக்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். நிறைய பேர் அதை கேட்கல, அலட்சியம் பண்ணாங்க. அதனால நிறைய பேர் கானான் தேசத்தை காண முடியாமல் போயிற்று. ஆனால் மோசேவின் வார்த்தைக்கு அடிபணிந்து அவருடைய வார்த்தையை கேட்ட யோசுவாவும் காலேபும் பார்த்தீங்கன்னா கானான் தேசத்திற்குள் பிரவேசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல பாருங்க, ஆண்டவரின் வார்த்தையை கேட்டவர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. அன்று அனனியாஸ் சவுலுக்கு சொன்னார் ஆண்டவருடைய வார்த்தையை. சவுல் கேட்டான், விசுவசித்தான். விசுவாசம் உள்ள வார்த்தை அவனுக்குள்ளே பிரவேசித்தது. அவன் ஆண்டவரின் சத்தத்தை 3 நாட்களாக கண் பார்வை இல்லாத பொழுது கேட்டுக்கொண்டே இருந்தான். அந்த கேட்டுக்கொண்டே இருந்த அந்த ஆண்டவரின் சத்தம் அவனை ஒரு பெரிய பிரசங்கியாய் மாற்றிற்று. பைபிள்ல புதிய ஏற்பாட்டில் நிறைய புத்தகங்களை பவுல் எழுதியிருக்கார். எப்படி எழுதினாரு? ஆண்டவரின் சத்தத்தை கேட்டார். யோவான் பாருங்க, ஆண்டவர் சொல்றார், நான் சொல்றதை எழுதி இருக்கிறவங்க, இருந்தவங்க, வரப்போகிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லும் பொழுது அவர் ஆண்டவரின் சத்தத்தை கேட்டார், கேட்டபடி நடந்தார். அதனால்தான் இன்றும் யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் என்று நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். பேதுரு பாருங்க, பீட்டர் அவர் என்ன பண்ணாருன்னா ஆண்டவரை விட்டு போயிட்டார். மீன் பிடிக்க போறேன்னு பழைய தொழிலுக்கே போயிட்டார். ஆண்டவர் வந்தார், கடலின் மேல் நடந்தார். அப்பொழுதும் அவருடைய மனக்கண் திறக்கப்படவில்லை. அப்பத்தை மீனை எடுத்து சுட்டு பிட்டு கொடுக்கும் பொழுது ஆண்டவரே என்று தன்னை அர்ப்பணித்தார். அந்த ஆண்டவர் காட்டின அந்த அன்பு, ஆண்டவர் காட்டின அந்த பாசம், ஆண்டவர் காட்டின அந்த அரவணைப்பு பேதுருவை இனி நான் திரும்பி பார்க்க போவதில்லை என்று சொல்லி அவர் மரிக்கும் வரை ஆண்டவருடைய வார்த்தை எல்லாருக்கும் பிரசங்கித்து கொண்டே இருந்தார். ஸ்தோவான் அப்போஸ்தலர் நடவடிக்கை 7ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்திற்கு முன்பாக பார்ப்பீர்களே ஆனால், ஆண்டவரின் வசனத்தை பிரசங்கித்து கொண்டே இருந்த வாலிபன் அவன் எதற்கும் பயப்படவில்லை. ஆண்டவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்த காரணத்தினாலே அவன் மேலே கோபப்பட்டு அவனை கல்லெறிந்து கொன்றார்கள். அவன் பரலோகத்தை கண்டான். நீங்களும் நானும் பரலோகத்தை காண வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு விரும்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க, சொப்பனத்தில் கேளுங்க, சுவிசேஷத்தில் கேளுங்க, இயற்கையின் மூலமாக கேளுங்க, பரிசுத்த ஆவியின் மூலமாக கேளுங்க, மூப்பர் மூலமாக கேளுங்க. God bless you all. நீங்களாம் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. கேட்டதை நீங்கள் மட்டும் வச்சுக்காதீங்க, பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you all.